எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரும் சொல்லாத விஷயந்தான், ஹார்ட் டிடாக்ஸ். அதாவது இதயத்தை சுத்தப்படுத்துவது எப்படி. நல்ல மனசு இருந்தால் இதயம் சுத்தமாயிருமா? அது ஃபிலாசபி. நான் சொல்கிறது ஒரு மருத்துவராக உண்மையிலேயே ஃபிசிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயத்தை சுத்தப்படுத்துவது எப்படி. இப்போ பொதுவாக லிவர் டிடாக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிட்னி டிடாக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது வந்து ஹார்ட் டிடாக்ஸ். இது வந்து இதயத்தை சுத்தப்படுத்துறது ரொம்ப முக்கியம். எதனால் இதயத்தில் இப்போ என்ன வருது? ஹார்ட் அட்டாக் வருது. அது எதனால் வருது? இரத்த குழாய்கள், அதாவது இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் அழுக்கு அடைப்பு எல்லாம் சேர்ந்துனா வருது. அப்போது அதை நம்ம டிடாக்ஸ் பண்ணி இதயத்தையும் இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களையும் சுத்தமாக வச்சுக்கிட்டோம், அடைப்பு இல்லாமல் வச்சுக்கிட்டோம், மாரடைப்பு இல்லாமல் ஆயுசோடு வாழ முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதயம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பம்பிங் மிஷின் தாங்க. பொதுவாக ஹார்ட்டில் 4 சேம்பர் இருக்குது. அதில் ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் சொல்கிறோம், ரைட்டு லெஃப்ட் ரைட் லெஃப்ட்னு இருக்குங்க. இதில் வந்து நிறைய இரத்த குழாய்கள் வந்து போகுது. அந்த பஸ் ஸ்டாண்டில் பஸ் வந்து போகிற மாதிரி வந்து போகுது. நம்ம நுரையீரலுக்கும் இதயத்துக்குமே சம்மந்தம் இருக்குது. ஏன்னா ஆக்சிஜனை வந்து நல்லா பரிமாற்றம் பண்ணுறதுக்காக நல்ல பிளட்டை கொண்டு போகிறத வந்து தமனின்னு சொல்லுவோம், கெட்ட பிளட்டை கொண்டு போகிறது வந்து சிரைன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த இதயம் வந்து லேசுப்பட்ட உறுப்பு இல்லைங்க. நம்ம மூளைக்கே ரத்தத்தை அனுப்பி மூளையை காப்பாற்றுறது இந்த இதயம் தாங்க. அதுக்காக மூளை இதயத்தை கண்ட்ரோல் பண்ணலையான்னு கேட்கக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணுது. இதயம் வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி பம்பிங் மிஷின் தான், ஒரு இன்ஜின் மாதிரி தான். ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பார்க் வேணும்ல, அதுக்கு தான் எஸ்ஏ நோடுன்னு சொல்கிறோம், சைனோ ஏட்ரியல் நோடுன்னு சொல்கிறோம். இதை கண்ட்ரோல் பண்ணது வந்து பிரெயின் தான். அப்போ இது இதயத்துக்கும் மூளைக்குள்ள கனெக்ஷன். இதயத்துக்கும் கிட்னிக்கு ஒரு கனெக்ஷன் இருக்குது, அது ரெனின் ஆஞ்சியோடென்சின் சிஸ்டம். இதயத்தில் என்னென்ன நோய் வருது? காமனாக நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து ஹார்ட் அட்டாக் வருது. இது போக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஃபெயிலியர், அரித்மியா, ஹார்ட்டில் உள்ள வேல்வுகளில் வரக்கூடிய டிசீஸ். அது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கன்ஜெனிட்டல், பிறக்கும் போதே சில குழந்தைகளுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை. இந்த மாதிரி பலவிதமான வியாதிகள் வந்து இதயத்தை தாக்குது. ஹார்ட் அட்டாக் வரும்போது என்னென்ன சிம்டம் அறிகுறி இருக்கும்? செஸ்ட் பெயின் வரும். வலின்னா லேசப்பட்ட வலி இல்லைங்க, அப்படியே நெஞ்சை அப்படியே கசக்கிற மாதிரியான ஒரு வலி இருக்கும். அந்த வலி வரும்போது ஏசி ரூம்லேயே இருந்தால் கூட உங்களுக்கு பயங்கரமாக வேர்த்து ஊற்றும், ரொம்ப தாங்கவே முடியாது. கண்ணெலாம் ஒரு மாதிரி இருட்டி போன மாதிரி ஆகிடும். வலி நெஞ்சில் மட்டும்தான் வருமானு கேட்டால் கிடையாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கையில் வலி பரவும், சில பேருக்கு பின்னாடி முதுகில், சில பேருக்கு இந்த ஜாலை, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில், எல்லாத்துலேயுமே வலி பரவும். செஸ்ட்டில் கூட ஃபுல்லாகவே வலி பரவும். ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி, ஒரு மாதிரி வாமிட் மாதிரி, அன்கண்ட்ரோல்டாக பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் போகிறது, டிசென்ட்ரி, டயரியா போகிறது, ஒரு மாதிரி மூச்சுவிட முடியாமல் ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத்து, பால்பிட்டேஷன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்கோட அறிகுறிகள், இதயத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். டயபெட்டிஸ் ஆகட்டும், பிபி ஆகட்டும், அப்புறம் கொலஸ்ட்ரால் அதிகமாக தான் இருக்கட்டும், முக்கியமாக அந்த கெட்ட கொழுப்புன்னு சொல்லக்கூடிய எல்டிஎல், அப்புறம் ட்ரைகிளிசரைடு, இந்த ரெண்டும் இதயத்துக்கு மோசமான கொழுப்புகள். ஸ்மோக்கிங் அதிகம் பண்ணுறது, ஆல்கஹால் அதிகம் குடிக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸு, இதுதான் எல்லாத்துக்கும் மேலே. இன்றைக்கி குடிக்காதவங்களுக்கு கூட, ஸ்மோக்கிங் பண்ணாதவங்களுக்கு கூட ஸ்ட்ரெஸ்ஸு வந்து இதய நோய் வரதுக்கான முக்கியமான காரணம். என்ன தான் ஆரோக்கியமாக சாப்பிட்டாலும் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஜெனட்டிக்காக கூட அது வர வாய்ப்பு இருக்குது. சரி டாக்டர், நீங்கள் சொன்னதில் ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. இப்போ நீங்கள் இதயத்தை பாதுகாக்கிற வழியை சொல்லுங்கள். பொதுவாக இதயத்தை பாதுகாக்க என்ன சொல்கிறோம்? நீங்கள் வந்து ப்ராசஸ் ஃபுட்லாம் ரொம்ப சாப்பிடாதீங்க, ஜங்க் ஃபுட்டாக சாப்பிடாதீங்க, ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுங்க, வெஜிடபிள் சாப்பிடுங்க, நல்ல உணவுகளாக ஹெல்த்தியாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கி இதயத்தை டிடாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறைகளை சொல்கிறேன். இது லிவருக்கோ கிட்னிக்கோ ஒன்றே ஒன்று தான். ஆனால் இது இதயம் இல்லையா, முக்கியமான ஒரு இல்லையா? ஒரு 5 வழிமுறை இருக்குங்க. 5 வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்ம இதயத்தை வந்து தூய்மைப்படுத்த முடியும், அழுக்குகளை நீக்க முடியும். வரிசையாக பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா இதயத்தை சுத்தப்படுத்துறதுக்கு கார்லிக் வாட்டர், பூண்டு நீர் தான் இது. இதை என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு வார்ம் வாட்டரில் பூண்டை நல்லா பிச்சு போட்டு நல்லா தட்டி போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை ஃபில்டர் பண்ணி குடித்தோம் அப்படின்னா இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்களில் உள்ள அந்த ஸ்டிஃப்னஸை, அந்த அழுத்தத்தை இது வந்து குறைக்குது, அந்த டைட்னஸை இது குறைக்குது. அப்போ இந்த பிளட் வெசல்லாம் நல்லா ஃப்ரீ ஆகும்போது நிறைய பிளட் இதயத்துக்கு கிடைக்கும். இது போக இது பிபியை கண்ட்ரோல் பண்ணுது, கொலஸ்ட்ராலையும் குறைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டரில் கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டுட்டு கூட கொஞ்சம் ஹனி வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், சேர்க்காம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது கூட புதினா. புதினா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்ச ஒரு விஷயங்க. இந்த நீரை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு இதய குழாயில் உள்ள அந்த அடைப்புகள் நீங்கும், பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகரிக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சைடர் வினிகர். இது இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம சாப்பிட்டு வரும்போது ஒரு ஜூஸ் மாதிரி கொஞ்சம் தண்ணி கலந்து குடிச்சிட்டு வரணுங்க. அதிலே போட்டிருப்பாங்க, அதை அப்படியே குடிக்கக்கூடாது, ரொம்ப காரத்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்து குடிக்கணும்னு அந்த பாட்டிலே போட்டிருப்பாங்க. அதில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் அதை குடிச்சிட்டு வரலாம். ஆப்பிள் சைடர் வினிகர் இதை குடிச்சிட்டு வரும்போது கொழுப்பை அது பயங்கரமாக கரைக்கும். உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து அதிகப்படுத்தி நம்ம கொழுப்பை கரைச்சி எனர்ஜியாக மாற்றிடும். நாலாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸு. பீட்ரூட் ஜூஸ்னால் எக்ஸ்ட்ராவாக சுகர் எதுவும் சேர்க்கக்கூடாது, நேச்சுரலாக உள்ள சுகரே போதும், கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த பீட்ரூட் ஜூஸ் நீங்கள் எந்த ஃபார்மில் வேணாலும் குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு வரும்போது அதில் உள்ள நைட்ரேட்ஸ் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து நைட்ரிக் ஆக்சைடாக உடம்புல மாறும்போது வேசோ டைலட்டேஷன், அதாவது இரத்த குழாய்களை விரிவடை செய்து அடைப்பு அழுக்களை நீக்கி இரத்த ஓட்டம் நல்ல சீராக இயங்க உதவுது, ஆக்சிஜனை நிறைய கிடைக்க செய்யுது. இதனால் வேசோ டைலட்டேஷன் ஆகும்போது பிபி உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். கடைசி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பொமெக்ரனேட், அதாவது நம்மளுடைய மாதுளம்பழம் ஜூஸு. மாதுளம்பழத்தையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பிச்சு போட்டு அதில் மஞ்சள் கலரில் எல்லோ லேயர் இருக்கும், அதையும் சேர்த்தாங்க போடணும், ரொம்ப முக்கியம். அது ஃபைபர் நிறைய இருக்குது, முக்கியமான தாது பொருட்கள் நிறைய இருக்குது அதில். அது எக்ஸ்ட்ரா சுகர்லாம் எதுவும் சேர்க்காம வெறும் ஜூஸாக குடிக்கலாம், இல்லை அப்படி டைரெக்டாக கூட சாப்பிட்டு வரலாம். அது சாப்பிடும்போது ஃபைபர் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு கெட்ட கொழுப்பு குறையும், பிபி வந்து கண்ட்ரோல் ஆகும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால நச்சுத்தன்மை நீங்கும், டாக்ஸின் நீங்கும், இன்ஃப்ளமேஷன் இது குறைக்கும். ஏன்னா ரத்த குழாய்களில் முதல்ல இன்ஃப்ளமேஷன் வரும்போது தான் அந்த இடத்துல அடைப்பும் ஃபார்ம் ஆகும். அதனால் அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த வந்து மாதுளம்பழத்துக்கு இருக்குது, இந்த ஜூஸுக்கு இருக்குது. இந்த அஞ்சும் போக எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் பால் இருக்கு இல்லையா, எல்லோ மில்க், அதாவது நைட்டு தூங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டை காய்ச்சினா பாலில், சுண்டை காய்ச்சினா தான் அதில் உள்ள கொழுப்பு நீங்கும். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உடம்புல உள்ள வீக்கம், ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைய கிடைக்கும். இது போக க்ரீன் டீ கூட நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். க்ரீன் டீ குடிச்சிங்கன்னா அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. ஆனால் க்ரீன் டீயை விட 100 மடங்கு அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து புதினாவில் இருக்குது. அதனால் ஒரு சுடுதண்ணியில் புதினாவை லேசாக போட்டு நீங்கள் ஒரு பிளாக் டீ அந்த மாதிரி குடித்தா கூட உங்களுக்கு சூப்பர் தான், இதயத்துக்கு நல்ல டிடாக்ஸ் ஆகும். ஸோ நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதயத்தை டிடாக்ஸ் பண்ணுறதுக்கான 5 வகையான ஜூஸுகள் மற்றும் 5 வகையான பானங்கள். இதில் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டர் மாதிரி இருக்கும், ஒரு சிலது பார்த்தீங்கன்னா ஜூஸ் மாதிரி இருக்கும், ஒரு சிலது பார்த்தீங்கன்னா திரவம் மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த அஞ்சுமே மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா, உங்கள் இதயத்தை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டு விடுங்க, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் நல்லா ஆரோக்கியமாக வாழட்டும். உங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.